ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த வாரத்தில் நீங்கள் பதினஞ்சாம் சங்கீதத்தை பார்த்திருப்பீர்கள். இந்த நாட்களிலே பதினாறாம் சங்கீதத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த நாளிலே தாவீதுடைய நம்பிக்கை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அந்த நம்பிக்கை என்னவென்று நாம் தியானம் பண்ணுவோம். அந்த பொற்பனத்தி கீதம் என்றால் தன் இருதயத்தில் இருக்கிற பொருத்தனையை ஆண்டவர் மேலே வைத்திருக்கிறது அதை பார்க்கிறோம். அதான் பொற்பனத்தி கீதம் என்று அவர் அந்த ஒரு சங்கீதத்துக்கு அவர் ஒரு ராகம் வச்சிருக்கிறார். நம்ம அநேக சங்கீதங்களை பார்க்குறோம் இல்லையா உலகத்தில். அந்த உலகத்தில் இருக்கிற சங்கீதத்தை விட இந்த சங்கீதம் ஆண்டவர் நான் தாவீது சொல்லுகிற அந்த வார்த்தையில நாம் கவனமாக கேட்போம். ஏன்னா தேவன் மேலே அவர் ஒன்றுலேருந்து ரெண்டு வசனத்தை நாம் பார்க்கும்போது, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன், என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்குது என்று சொன்னார். தம் சரீரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் குறித்து அவர் ஆண்டவர் இடத்துல எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. தாவீதுக்குரிய காரியங்களை நான் பார்க்கும்போது, பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது தேவையாக இருக்கிறதா. ஏன் மகாத்மாக்களுக்கு? நம்முடைய பணம், நம்முடைய செல்வம் யாருக்கு என்று பார்க்கும்போது பூமியிலே அவருக்கு பிரியமாக இருக்கிற மக்களும் உண்டு. சில நேரங்களில் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள், அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் போக முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பணம் உதவும் என்று தாவீது சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் வந்ததே ஆடு மேய்த்து கொண்டு இருந்து, தேவன் அவரை ஆராய்த்து கொண்டு இருந்து, தேவன் அவரை தேடினபடினால அவர் ஒரு ராஜாவாக இருந்தாலும் தேவனை குறித்து அவர் ராஜாவாகவே வர வேண்டும் என்பதல்ல, ஆனால் அடிப்பட்ட தளத்தில் அவர் வருகிறார். அதே போல் நான்கு ஐந்து வசனங்களை பார்க்கும்போது, அந்நிய தேவர்களை நான் சேவிக்க மாட்டேன், அவர்களுடைய நாமங்களை என் வாயினால் வசனிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீரே என் அடைக்கலம், நீரே என் பலன், நீரே என் கோட்டை. இப்படியெல்லாம் அவர் அவரை வர்ணிக்கிறவர். அதனால தான் சொல்கிறார், அந்நிய தேவர்களை நான் வணங்க மாட்டேன், அந்நிய தேவருடைய நாமத்தை கூட என் வாயினால் சொல்லவும் மாட்டேன், அவர்கள் செலுத்துவது போல நான் பான பலிகளை செலுத்தவும் மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சிது, ஒரு மெய்யான தெய்வத்தை காண இறைவன் எனக்கு உதவி செய்தார். கர்த்தர் என் பலனாக இருக்கிறார், என் சுதந்திரமாக இருக்கிறார், எனக்குரிய பங்கும் அவர்தான். உலகத்தில் அநேக பேர் சொல்லுவாங்க, நான் இந்த பங்கில் இருக்கேன், அந்த பங்கில் இருக்கிறேன், இதெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரே என் சுதந்திரம், கர்த்தரே என் பங்கு, அவரை தவிர எனக்கு யார் உண்டு என்று அவர் சொல்லுகிறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நேர்த்தியான இடத்துல இருக்கணும்னு அவர் சொல்கிறார். இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரை அறியாமல் எங்கெங்கேயோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அவர் சொல்லுகிறார் பாருங்க, நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு, சிறப்பான சுதந்திரம். அவர் நேர்த்தியானவர், அவருக்குள் நான் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அந்த சுதந்திரம் தான் நமக்கு ஆசீர்வாதம் அப்படின்பது பார்க்குறோம். ஏழு எட்டு வசனங்களை நீங்கள் பார்க்கும்போது, எனக்கு இரவு நேரத்துலையும் படுக்கும் பொழுதும் நான் அவரை துதிப்பேன் என்கிறார். சில மனுஷர் படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா, மெய்யாக பல பரிசுத்தவான்கள் பார்க்கும்போது படுத்திருக்கும்போது நல்ல தூக்கத்தில் கூட சோத்திரம் சோத்திரம் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஏனென்றால் அவர்கள் சரீரம்தான் படுத்திருக்கு, ஆனால் அவர்கள் உதடுகளோ தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதனால தான் தாவீது சொல்றார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர், நான் இப்படி தான் நடக்க வேண்டும், நான் இப்படி தான் இருக்க வேண்டும் என்று தேவனிடத்திலிருந்து ஆலோசனை அவர் பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் இரவு நேரத்திலும் என் உள்ளந்திரியங்கள், அதாவது உள் உணர்வு, எப்படி உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும், நான் செஞ்சது செய்ய போகிறது எல்லாற்றையும் தேவன் அங்கு உணர்த்தி பேசுவதை நாம் பார்க்க முடியும். அதே போல் எட்டாம் வசனத்திலையும் ஒன்பதாம் வசனத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை நான் முன்பாகவே வைத்திருக்கிறேன், நான் எப்படியும் நான் முன்னே கடந்து போகும்போது அவரை என் முன்னால் நான் வைத்திருக்கிறபடினால, அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது, வேலைக்கு போகும்போது யார் நல்லவங்க யாராவது வராங்களா பாருங்கள். யார் நல்லவர்கள் அவங்களுக்கே தெரியாது. மாடு வருதா ஆடு வருதா ஏதாவது ஒன்று வருதா பாரு, அதுக்கு முன்னாடி நான் போகிறேன், காரியம் நல்லா ஜெயமாக இருக்குன்னு இருப்பாங்க. ஆனால் தாவீது சொல்கிறார் பாருங்கள், கர்த்தரை என் முன்பாக நான் வைத்திருக்கிறேன், என் வலது பார்சத்தில் வைக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு. அசைக்கப்பட முடியாது, ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரை முன்வைத்து நாம் கடந்து போகும்போது காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறார். என் இருதயம் பூரித்தது என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய இருதயம் எப்படி பூரிப்பாக இருக்குதான். அது பூரிப்பு மட்டுமல்ல, என் மகிமை களி கொண்டது, என் மாம்சமோடு நம்பிக்கையோடு தங்கி இருக்கிறதான். இந்த பூமியில் இருக்கும்போதே நம்மளுடைய மாம்சம் ஆண்டவருக்குள்ளே மகிமையிலே தங்கி இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உள்ளே இருந்தால் தான் அந்த மகிமையாக இருக்கும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் இல்லையா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலப்படுத்தி உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் உள்ளே இருந்து அதை செய்யும் பொழுது அவர் இதய கதவை தட்டி திறக்கிறார் இல்லையா. அதனால தான் என் மாம்சமும் தங்கி இருக்கும், நம்பிக்கையோடு தங்கி இருக்கும் அவருடைய சமூகத்தில். அதுமாதிரி பத்து பதினோரு வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நீதிமான்களுடைய அழிவை தேவன் பார்ப்பதில்லை, அதோட துன்மார்க்கனை அவர் அழிவுக்கு நேராக வைத்திருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், என் ஆத்துமாவை பாதாளத்தில் நீர் விடீர். ஒரு நாளும் என் ஆத்துமா பாதாளத்துக்கு போகாது, நரகத்துக்கு போகாது. பரிசுத்தவான்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அவர் நீதிமான், அவர் பரிசுத்தமானவர். அந்த பரிசுத்தத்தை தான் அவர் நினைக்கிறார். ஆகையினால தான் என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் நான் வாழும்போது ஜீவ மார்க்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு வார்த்தை இல்லை, அநேகருக்கு தெய்வம் யார் என்று தெரியவில்லை.
தேவனை குறித்த ஒரு பயமும் இல்லை, தேவன் யார் என்றும் தெரியவில்லை, எல்லாம் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே கெடுத்து கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். கடைசி நாட்களில் தேவன் ராஜாவாய் வரப்போகிறார். சாலமோனை குறித்து சொல்லப்பட்ட அந்த வார்த்தையில நீங்கள் பார்க்கும்போது, தாவீது அவருடைய பிள்ளை சாலமோன், தாவீதும் ராஜாவாக இருந்தார், அவருடைய பிள்ளையும் ராஜாவாக இருந்தார்னு பார்க்குறோம். ஆனால் தாவீது ராஜாவாக இருக்கும்போது சாலமோனுக்கு சில காரியங்களை சொல்லி கொடுத்திருந்தார். ஆகையினால ஜீவ மார்க்கத்தை எனக்கு போதித்தீர் என்று தாவீது சொல்லுகிறார். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம், உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு என்று. கடைசி நாட்களில் நாம் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, மனுஷன் அப்பத்தினாலும் மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி, அந்த வார்த்தையின்படியே நாம் பிழைக்க தேவன் நமக்கு அற்புதம் செய்வார். ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த காரியத்திலிருந்து அவர் செய்கிறது, தேவன் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கேன்னு எப்படி யோபு சொன்னாரோ அப்படியாகவே தாவீது சொல்கிறார், தேவன் மேல் நான் நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறேன், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவனை என் வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறேன், அவர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இப்படியெல்லாம் அவர் சொல்லி அந்த மிக்தாம் என்னும் பொற்பனதிக்கின் கீதத்தின் மூலியமாய் அவர் பேசுறதை காப்பாற்றும். கடைசியாக தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன், ஜீவ மார்க்கத்தை எனக்கு போதித்தேன் அப்படி என்று சொல்லி அவர் முடிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். தாவீது சொன்னது போல தாவீதின் வார்த்தையின் பிரகாரம் இந்த பதினாறாம் சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது தேவன் ஆசீர்வதிப்பார், தேவன் பலப்படுத்துவார், தேவன் பாதுகாப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த சங்கீதத்தை வாசிப்போம், அதை நாம் தியானிப்போம்.